ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து செட்டிபாளையம், செட்டிபாளையம் டு வடசுத்தூர், வடசுத்தூர்லேருந்து நெகமம் போகிற bypass road இல் தான் இந்த ப்ராப்பர்ட்டி பார்க்க போகிறேங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு வந்து சேருங்க. இதில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 35 cent சேலுக்கு இருக்குங்க. பார்த்தீங்கன்னா ரோடு பேஸ் ப்ராப்பர்ட்டிங்க, பைபாஸ் ரோடுங்க, வடசுத்தூர் டு நெகமம் போகிற ரோடுங்க. நெகமத்துலேருந்து நெகமம் பைபாஸ்லேருந்து பல்லடம் பொள்ளாச்சி ரோடு கட் ஆகுதுங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா கம்பெனிஸ்க்கு அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு ஏற்ற அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. டோட்டலாக 35 cent இருக்குங்க. 35 cent, ஒரு cent ரேட் பார்த்தீங்கன்னா 3.5 லட்ச ரூபா சொல்கிறாங்க. எவ்வளோ பேசி கம்மி பண்ண முடியுமோ அவ்வளோ பேசி கம்மி பண்ணி தரேங்க. வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் தேவைப்படுச்சுன்னா கீழே இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது உங்களது இடம், நிலம், வீடு வாங்க விற்க அணுகவும் Bharani real estate.